நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி காமர்ஸுக்கான ஆன்லைன் டெஸ்ட் மற்றும் ஆன்லைன் கிளாஸஸ் கம் மெட்டீரியலுக்கான ஒரு யூனிட்டுக்கு 300 ருபீஸுக்கான பதிவுகள் தொடங்கியாச்சு. ஸோ கீழே தர நம்பருக்கு வேணுங்கிறவங்க தொடங்கி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் ஒரு யூனிட் வெறும் 300 ரூபாயில், அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்க் மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் you will get it. இது போக போட்டித் தேர்வில் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னால் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களும் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேல அதிகப்படியான கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஸோ அதற்கான 18வது பேட்ச் வந்து துவங்க இருக்கிறது. ஸோ அந்த பேட்சுக்கு வர விருப்பம் உள்ளவங்க கீழே தர நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உடனே சேருங்க. நீங்கள் சேர்ந்தால் கிளாஸஸ் வந்து ஆரம்பிச்சிடலாம். போட்டித் தேர்வு எப்பொழுது வரும் வரும் என்று நீங்கள் அதில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தீங்க. நான் ஆகஸ்ட்டில் வந்து வருவதாக சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மந்த்து கடைசியில் வரலாம். எப்படியும் இந்த 2024 ஒரு கணிசமான அளவில் கிட்டத்தட்ட வந்து 2000 போஸ்ட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 200க்கு மேலே உள்ள போஸ்ட் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வருடம் வரக்கூடிய pg trb வெற்றி பெறணும் அப்படின்னா எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேல நீங்கள் ஒரு சிறப்பான மதிப்பெண்கள் பெற்றால் மட்டுமே ஜெயிக்க முடியும். ஸோ அதற்கான அழைப்பு தான் இது. 18வது பேட்சுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைனல் காலாக இருக்கட்டும். கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ டெஸ்ட்டு 23ஆம் தேதி வந்து இந்த பேட்ச் ஆனது ஆரம்பிக்கும். அதாவது ஆன்லைன் எஜுகேஷன் psychology ஒரு வாரம் தள்ளி போய் 23ஆம் தேதி வந்து ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ 23ஆம் தேதி இந்த online psychology கிளாஸஸுக்கு வர விருப்பம் உள்ளவங்க கீழே தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. So 23 is a last date for enrolling. So 23ஆம் தேதி online psychology classes ஆரம்பிக்க இருக்கிறது. ஸோ மேற்கொண்டு இந்த நம்பரோடு தொடர்பு கொள்ளுங்கள். இதுபோக test batch commerce education psychology க்கு தொடர்ந்து இருக்குது. ஸோ இதை உங்களுடைய நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களும் psychology மற்றும் ஜிகேல நீங்கள் நல்லா வந்தால் தான் உங்களுடைய கட் ஆஃப் உயரும் என்பது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் இப்போமே தயாராகிக்குங்க. காமர்ஸ் நண்பர்கள் test batch வேணும்னா நீங்கள் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.